தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் திருக்கச்சூர் மௌனகுரு. யாரு? அற்புதமான சுவாமிகள். இந்த சுவாமிகள் பேரு வீராசாமி சுவாமிகள்னு பேர். வீரமான சாமின்னு சொன்ன காரணத்தினால வீராசாமி சுவாமிகள். இவருடைய பூர்வாசிரம பேர் கண்ணாயிரம். இப்ப கண்ணாயிரம் மறைஞ்சு போச்சு. இந்த வீராசாமின்னு பேர் வச்சுட்டு அந்த ஆசிரியர் இவரை பற்றி மேலும் சில குறிப்புகளை சொல்கிறார்னு பார்த்தோம். இப்போ நம்ம எங்கேயான ஒரு ஜோசியரை பார்க்குறோம், ஒரு கிளி ஜோசியமோ யாரோ ரோட்ல இந்த கோல்லாம் வச்சுட்டு வருவாங்க இல்லையா, பார்த்தா என்ன ஆகும், நம்ம ஏதான கஷ்டத்தில் இருக்கோமா, ஜோசியம் கேட்கலாமேன்னு தோணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஜோசியம் சொல்லுவாங்க, நீ இன்னொரு 2 வருஷத்தில் ஓஹோன்னு போக போகிற, உனக்கு பல பேர் உனக்கு தலை வணங்குவாங்க எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்குறப்ப நமக்கு என்ன இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நல்ல பலன் சொன்னால் சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? எந்த ஜோசியரும் கெடுபலன்களை பெரும்பாலும் சொல்ல மாட்டாங்க. இங்கே பாருங்க, இந்த ஆசிரியர் இவருக்கு என்ன இருக்கோ அப்படியே சொல்றார், என்ன இருக்கோ அப்படியே சொல்றார். உனக்கு கல்யாணம் ஆகும். யாரு? வீராசாமி சாமிகளை பார்த்து, வீராசாமியை பார்த்து, உனக்கு கல்யாணம் ஆகும், ஆனா மனைவி கூட இருக்க மாட்ட நீ அப்படிங்கிறார். உனக்கு பணம் வரும், ஆனா அந்த பணத்தை எல்லாம் நீ அனுபவிக்க மாட்ட அப்படிங்கிறார். என்ன வாழ்க்கை? ஒரு திருமணம் ஆயாச்சு அப்படின்னா ஒரு மனைவியோடு இல்லறம் நடத்துவது சிறப்பு. பணம் நம்மளை தேடி வருதுன்னா அந்த பணத்தை கொண்டு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வது உலக இயல்பு. கல்யாணம் ஆகும், ஆனா மனைவியோடு இருக்க மாட்ட. பணம் வரும், பணத்தை அனுபவிக்க மாட்ட. ஆனா இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் உன்னை வணங்குவார்கள் அப்படிங்கிறாராம் அந்த ஆசிரியர். அதுல சில விஷயங்கள் புரியறது, பல விஷயங்கள் புரியல அந்த வயசுல. அப்படியே போறது அவரது படிப்பு அப்படியே போறது. ஒரு 15 வயசாருது. யாருக்கு? வீராசாமிக்கு 15 வயசாருது. குடும்பத்துல 6 பேரும் அக்கா, அத்தனை பேருக்கும் சாப்பாடு போட்டு அவர்களுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுக்கணும். அந்த பொறுப்பெல்லாம் இவருக்கு தான் இருக்கு. ஏன்னா ஒரே ஆண்மகன், உழைக்கணும். படிச்சுட்டே இருந்த பொறுமை உழைக்கணும், வேலை செய்யணும். அதே சமயத்துல அந்த 15 வயசுல அவரை ஞானமும் ஆட்கொண்டு அன்னதானம் செய்ய தூண்டுகிறது. அன்னதானம் பண்றார். எங்க? அவர் அந்த ஊர்ல இருக்கிற போதே பண்றார். தான் இருக்கின்ற கிராமத்திலேயே தன்னால் முடிந்த அன்னதானத்தை செய்கிறார்.
அப்ப தோன்றது, இன்னும் கொஞ்சம் பெருசா அன்னதானம் பண்ணணும், நம்ம சகோதரிகளுக்கு கல்யாணம் பண்ண சம்பாதிக்கணும் அப்படின்னு தோணுகிற போது அதற்கு இந்த கிராமத்தில் இருந்தால் போதாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்தை விட்டு நகரத்திற்கு வருகிறார். சென்னைக்கு வருகிறார். சென்னைக்கு எங்க வர்றார் சொன்ன இல்லையா, சைதாப்பேட்டை காரணீஸ்வரர் கோவில் பக்கத்துல ஒரு ஹோட்டல். குழந்தைவேல் சுவாமிகள் போது சொன்னேன் இல்லையா, என்ன சுவாமிகள் ஒரு நாள் ஹோட்டலுக்கு வந்தார், இவர் கல்லால இருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஹோட்டல்ல வேலைக்கு சேர்றார். என்ன வேலை? சப்ளையர். சப்ளையர் சாம்பார் ஊத்துறது, இட்லி கொண்டு வர்றது, பொங்கல் கொண்டு வர்றது, சப்ளையர். சேர்ந்த பிறகு அந்த வேலையை அத்தனை கச்சிதமாக செய்கிறார். இவருக்கு என்னவா ஆகணும்னு ஆசை? நிறைய பேருக்கு அன்னதானம் செய்யணும்னு ஆசை. ஒரு ஹோட்டல்ல சர்வர் என்ன பண்றார்? அவர் தான் எல்லாருக்கும் சாப்பாடு போடுறார். கிட்டத்தட்ட அதுவும் ஒரு விதத்துல அன்னதானம். அந்த அதுக்கு உரிமையாளர் முதலாளி வேற, ஆனா இவர் தானே போடுறார். சார் இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போடுங்க அப்படின்னா சாப்பாடு இவர் தான் போடுறார். சார் இன்னொரு ஒரு பொரியல் ஒரு கப்பு கொண்டு வாங்க, நம்ம ஒரு சப்ளையர்கிட்ட ஹோட்டலில் கேட்குறோன்னா அவர் கொண்டு வந்து வைப்பார். சந்தோஷமா அவர் வைப்போம், thanks sir அப்படிம்போம். அவர் தானே கொண்டு வந்து வைக்கிறார். அந்த பொருளுக்கு அவர் உரிமை கிடையாது, ஆனா அவர் தான் செய்கிறார். இவருக்கு என்ன மாதிரி வேலை? சப்ளையர் வேலை கிடைச்சது. அந்த ஹோட்டல்ல சாப்பிட வருகிற அத்தனை பேருக்கும் அத்தனை அன்போடு புன்னகைத்த முகத்தோடு பரிமாறுவாராம். சில ஹோட்டல் சப்ளையரை பார்த்தாலே என்ன வேணும் அப்படிம்பாங்க. நம்ம பார்த்துருக்கோம், சில ஹோட்டலில் பார்த்துருக்கோம். அந்த வேலையிலையும் தனக்கு எத்தனை மனசுல எத்தனையோ எண்ணங்கள் ஓடினாலுமே இங்க வருகின்ற வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக சந்தோஷத்தோடு அவர்களை பார்த்து அவர்கள் என்னென்ன கேட்கிறார்களோ கொண்டு வந்து கொடுப்பாராம். வாரி வாரி போடுவாராம். முதலாளி ஒன்றும் சொல்ல மாட்டார். எல்லா ஹோட்டலையும் இப்படி வாரி வாரி நம்ம போட்டோம், சப்ளையர் போட்டாங்கன்னா முதலாளி சீட்டை குவிச்சிருவார். ஏன்டா என் சாப்பாட்டெல்லாம் நீயே காலி பண்ணி விடுவ போல இருக்க, எல்லாருக்கும் அள்ளி போட்டுன்னு சீட்டை குவிச்சிருவார். ஆனா சந்தோஷமா போட்டார். முதலாளியும் இவரை ரொம்ப ரசிச்சார். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.